Krishna Krishna Hare Hare, Hare Rama Hare Rama Rama. Hare Krishna Hare Krishna, Krishna Krishna Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare.
இது ஒரு இடத்துல வச்சு
Krishna Krishna Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare. Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Ram Hare Ram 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Ram Hare Ram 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 Hare Hare. Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Ram Hare Ram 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 Hare Hare. Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Ram Hare Ram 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 Hare Hare. Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Ram Hare Ram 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 Hare Hare. Govinda Jaya Jaya Gopala Jaya Jaya, Govinda Jaya Jaya Gopala Jaya Jaya, Radha Ramana Hari Govinda Jaya Jaya, Radha Ramana Hari Govinda Jaya Jaya. Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama Rama Rama, Hare Hare. Hare Krishna. Jaya Prabhupada, Jaya Prabhupada, Prabhupada, Jaya Prabhupada.
Sripad Bhaktivedanta Prabhupada ki, Guru Parampara ki, Grantharaj Bhagavad Gita ki, Shri Prabhupada ki, Jai Gaur Premanande. Om Ajnanatimirandhasya Jnananjana Shalakaya Chakshurunmilitam Yena Tasmai Shri Guruve Namaha. Mukam karoti vachalam pangulam gayate girim yat kripatamaham vande Shri Guru Dinatarinam Paramananda Madhavam Sri Chaitanyamishwaram. Namo Vishnu Padaya Krishna Prashtaya Bhutale Srimate Bhakti Vedanta Swaminiti Namine. Namaste Saraswati Deve Gauravani Pracharine Nirvisesha Shunyavadi Paschatya Deshatarine. Jaya Shri Krishna Chaitanya Prabhu Nityananda Shri Advaita Gadadhara Srivasadi Gaura Bhakta Vrinda. Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Vancha Kalpatarubhyascha Kripa Sindhubhya cha Patitanam Pavanebhyo Vaishnavebhyo Namo Namaha. Om Namo Bhagavate Vasudevaya. Om Namo Bhagavate Vasudevaya. Om Namo Bhagavate Vasudevaya. Narayanam Namaskritya Naram Chaiva Narottamam Devim Saraswatim Vyasam Tato Jayam Udirayet. Nashtaprayeshu Bhadreshu Nityam Bhagavata Sevaya Bhagavati Uttama Sloke Bhaktir Bhavati Naishtiki. Hare Krishna. So இன்னைக்கு வந்து பகவத்கீதையில் 9வது அத்தியாயத்தில் 31வது ஸ்லோகம், ரொம்ப ஃபேமஸான ஸ்லோகம், அதை நாம் படிக்கிறோம். க்ஷிப்ரம் பவதி தர்மாத்மா சஸ்வத் சாந்தி நிகச்சதி கௌந்தேய பிரதிஜானீஹி நமே பக்த பிரணஷ்யதி. இதுதான் அந்த ஸ்லோகம். அந்த ஸ்லோகத்தில் வந்து கிருஷ்ணன் என்ன சொல்றாருன்னா, அர்ஜுனன் கிட்ட, அர்ஜுனா, நீ வந்து தைரியமாக போய் எல்லாத்துக்கிட்டையும் சொல்லு, என் பக்தன் வந்து என்றுமே வந்து அழிவதில்லை, என் பக்தன் என்றுமே அழிவதில்லை அப்படிங்கிறது.
தைரியமா போய் சொல்லு. ஸோ இதில் வந்து நம்ம கவனிக்கணும், கிருஷ்ணரே பர்சனலாக சொல்லியிருக்கலாம், கிருஷ்ணரே அர்ஜுனன் கிட்ட சொல்லி சொல்ல சொல்றாரு. அதுக்கு உண்டான காரணத்தை வந்து ஆச்சாரியர்கள்லாம் எழுதுறாங்க. ஏன் வந்து அர்ஜுனன் கிட்ட சொல்லி சொல்ல சொல்றாரு, கிருஷ்ணரே சொல்லியிருக்கலாமே. ஏன்னு கேட்டா மக்களுக்கு வந்து சம்டைம்ஸ் வந்து கிருஷ்ணர் வந்து தான் வாக்கு கொடுத்தாருன்னா சம்டைம்ஸ் அந்த வாக்கு வந்து நேரத்துக்கு ஏற்ற மாதிரி மீறிடுவாரு. சம்டைம்ஸ் ஏன்னா மகாபாரதம் உங்களுக்கு எல்லாம் தெரியும், கிருஷ்ணர் வந்து பலவிதமான சூழ்ச்சிகள் செய்வார். ஆரம்பத்திலிருந்தே பலவிதமான சூழ்ச்சிகள் செய்வார். அது தப்பு கிடையாது. ஆக்சுவலா ஒரு தர்மத்துக்காக சூழ்ச்சி செய்யறது தப்பு கிடையாது. ஆக்சுவலா அது வந்து சூழ்ச்சி மாதிரி தெரியும், ஆக்சுவலா சூழ்ச்சி கிடையாது. ஸோ வெளி உலகத்துல பார்க்குறவங்க சூழ்ச்சி மாதிரி தெரியும். கர்ணனை வந்து ஏமாத்தினாரு, துரியோதனன் வந்து எப்படி வந்து செய்யணும், வதம் செய்யணும்னு சொல்லி பீமனுக்கு தெரியாது, அது சொல்லி கொடுத்தாரு, தொடையில அடி அப்படின்னாரு. அதே மாதிரி ஜராசந்தனை எப்படி கொலை பண்ணணும்னு தெரியாது பீமனுக்கு, அவனை ரெண்டா பிழி அப்படின்னு சொல்லி. ஸோ இந்த மாதிரி துரோணாச்சாரியர் எப்படி கொலை பண்ணணும்னு தெரியாது யாருக்குமே, எல்லாமே கிருஷ்ணருக்கு தான் தெரியும். ஏன்னா கிருஷ்ணர் வந்து பரமாத்மா இருக்கார். ஸோ தவறு கிடையாது. ஏன்னா வந்து அவங்க எல்லாம் வந்து அதர்மம் சைடு இருக்காங்க, அதர்மத்தை ஆதரிக்கிறாங்க. ஸோ தர்மத்தை நிலைநாட்டுவதற்காக இந்த மாதிரி சூழ்ச்சி செய்வதில் எந்த விதமான தவறும் கிடையாது. ஸோ கிருஷ்ணர் வந்து வாக்குறுதி கொடுத்தார், இந்த மாதிரி வந்து போர், மகாபாரத போர்ல நான் வந்து ஆயுதம் எடுக்க மாட்டேன், ஆயுதம் எடுக்க மாட்டேன்னு வாக்குறுதி எடுத்தார். ஏன்னா உங்களுக்கு எல்லாம் தெரியும், பீஷ்மதேவர் வந்து ஒரு வாரம் சண்டை போட்டுட்டு இருந்தாரு. உடனே துரியோதனனுக்கு வந்து சவுண்டு, சத்தம், சந்தேகம். துரியோதனன் கேட்டார், நீங்க ஆக்சுவலா வந்து ஒரே நாள்ல ஜெயிச்சிடலாம் பாண்டவர்களை, இல்ல சின்ன பசங்க, உங்களுக்கு முன்னாடி அவங்கெல்லாம் சின்ன பசங்க, ஒரு வாரத்துல ஜெயிச்சிடலாம். நீங்க என்னமோ நீங்க வந்து சும்மா இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா அவங்க பேர குழந்தைங்க மேல உங்களுக்கு ரொம்ப பாசம், அதனால நீங்க வந்து அவங்களை நீங்க வந்து வதம் செய்ய மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லி சந்தேகப்பட்டார். உடனே பீஷ்மருக்கு ரொம்ப வருத்தம், வருத்தம் மற்றும் கோபம். துரியோதனா, இப்ப சொல்றேன் கேட்டுக்கோ, நாளைக்கு வந்து இந்த 5 பேர் இந்த பாண்டவர்களை கண்டிப்பா நான் வதம் செய்ய விட மாட்டேன். ஸோ அப்படின்னு சொல்லி ஸ்பெஷலா வந்து ஒரு 5 அம்பு, ஸ்பெஷலா 5 அம்பு மந்திரம், ஸ்பெஷலா மந்திரம் வச்சு, இது வந்து தர்மனுக்கு, இது வந்து பீமனுக்கு, இது அர்ஜுனனுக்கு, நகுலனுக்கு, சகாதேவனுக்கு, இந்த மாதிரி 5 பேருக்கு வந்து 5 அம்பு ஸ்பெஷலா மந்திரம் சொல்லி 5 அம்பு ரெடி பண்றாரு.
உடனே துரியோதனுக்கு வந்து டவுட்டு, எங்க இந்த 5 அம்பு ரெடி பண்ணி நைட் நேரத்துல பீஷ்மர் வந்து ஏதாவது பாண்டவர்கள் கொடுத்துட்டாருன்னு என்ன பண்றது, இல்லை எங்கேயா தூக்கி வீசினா என்ன பண்றது? சரி ஓகே, இந்த 5 அம்பு வந்து பேசாம எங்கிட்ட கொடுத்துருங்க, நான் தலைகாணியில் வச்சுக்கிறேன், தலைகாணியில வச்சு தூங்கிக்கிறேன், காலையில வந்து உங்களுக்கு கொடுத்துட்றேன், போர் ஆரம்பிக்கும் போது உங்களுக்கு கொடுத்துட்றேன், நீங்க அதை வச்சு சண்டை போடுங்க. அப்புறம் சத்தியம் பண்ணுவார், ஒன்னா இந்த 5 அம்பு வச்சு பாண்டவர்களை வந்து வதம் செய்வேன், இல்லாட்டி அவருக்கு தெரியும், பீஷ்மர் எல்லாம் தெரியும் பாண்டவர்களை வதம் செய்ய முடியாதுன்னு. ஏன்னா கிருஷ்ணர் வந்து அவர் பக்கத்து பாண்டவர்கள் பக்கத்துல இருக்காங்க, பாண்டவர்களை கொலை பண்ண முடியாதுன்னு நல்லாவே தெரியும் பீஷ்மருக்கு. உடனே ஒன்னா இவங்களை வந்து நான் வந்து இந்த 5 பேர்த்த வதம் செய்வேன், இல்லாட்டி கிருஷ்ணரை வந்து ஆயுதம் எடுக்க வைப்பேன் அப்படின்னாரு. உடனே துரியோதனன் சரி ஓகே, ஏன்னா கிருஷ்ணர் வந்து ஆயுதம் எடுக்க மாட்டேன்னு ப்ராமிஸ் பண்ணியிருக்காரு, ஸோ சம்திங் ஏதோ நடக்குது, ஸோ ஏதோ நடக்கட்டும் ஸோ அப்படின்னு சொல்லி துரியோதனுக்கு வந்து அந்த 5 அம்பு எடுத்து போய் அவர் தலகாணியில உட்கார வச்சுட்டு படுத்துக்கிறார். இவங்க 2 பேரும் பேசிட்டு இருக்கும்போது கிருஷ்ணர் கிடையாது, கிருஷ்ணர் எங்கேயோ தூரத்துல இருக்காரு, அவரோட கேம்ப்ல பாண்டவர்களோட கேம்ப்ல இருக்காங்க, துரியோதனோட கேம்ப் வேற, பாண்டவர்கள் கேம்ப் தள்ளி இருக்கு. கிருஷ்ணர் தெரியாது என்ன அங்கே, கிருஷ்ணர் அங்கே கிடையாது, ஆக்சுவலா யாருமே இல்லை, அவங்க 2 பேர் தான் இருக்காங்க. ஆனா கிருஷ்ணர் வந்து எல்லாருடைய இதயத்திலையும் பரமாத்மாவா இருக்காரு. துரியோதன இதயத்துல, பீஷ்மர் இதயத்துல, எல்லாத்தோட இதயத்திலையும் பரமாத்மாவா இருக்காரு. அதனால என்ன நடக்குதுன்னு தெரியும் எல்லாமே. ஸோ அதே மாதிரி ரொம்ப நாளுக்கு முன்னாடி பாண்டவர்கள் வந்து வனவாசத்துல இருக்கும் பொழுது இந்த துரியோதனன் வந்து ஒரு குளத்துல வந்து குளிச்சுட்டு இருக்காரு. அப்ப வந்து கந்தர்வர்கள்லாம் அங்க வந்துட்டு இருக்காங்க. இந்திர குளிக்கும் பொழுது அந்த கந்தர்வர்கள் வந்து துரியோதனன் வந்து அந்த கந்தர்வர்கள்லாம் வந்து துரியோதனன் வந்து வாயில மாதிரி ஆல்மோஸ்ட் துரியோதனன் இருக்கிற நிலைமையில இருக்காரு. அந்த நிலைமையில பாண்டவர் வந்துட்டு இருக்காங்க வனவாசத்துல. அப்ப வந்து யுதிஷ்டிர மகாராஜா பார்த்துட்டு, ஓ என்னோட சகோதரன் துரியோதனன் கஷ்டப்படுறத பாக்குறான், அவரை போய் காப்பாத்துங்க அப்படின்னு. உடனே பீமனும் அர்ஜுனனும் திட்டுறாங்க துரியோதன யுதிஷ்டிர மகாராஜா, உனக்கு என்ன அறிவு இருக்கா? துரியோதனாலதான் நம்ம கஷ்டப்பட்டு இருக்கோம் வனவாசத்துல, அவன் சாகட்டுமே அவன். ஸோ அவன் சாகட்டும், அவனுக்கு அதுதான் தண்டனை அப்படின்னு சொல்லி 2 பேரும் வந்து திட்டுறாங்க யுதிஷ்டிர மகாராஜ். அண்ணன் கூட பார்க்காம 2 பேரும் திட்டுறாங்க. இல்ல இல்ல, அவர் என்னதான் இருந்தாலும் அவர் நம்மளுடைய ஃபேமிலி, அவங்கெல்லாம் வந்து வேற்று கிரகத்திலிருந்து வந்திருக்காங்க, ஆனா துரியோதனன் வந்து நம்மளுடைய தம்பி, நம்மளோட பிரதர், நம்ம தான் காப்பாற்றணும். ஸோ போய் காப்பாத்துன்னு சொல்லி, என்ன பீமன் என்னால் முடியவே முடியாதுன்னு, அவனை போய் நான் காப்பாத்துறதுல முடியவே முடியாதுன்னு, வேற ஆளை பாருங்கன்னு சொல்லி பீமன் நிராகரிச்சிருவார். உடனே அர்ஜுனா நீ போய் காப்பாத்து. உடனே அர்ஜுனன் போய் அவங்க கூட சண்டை போட்டு, சரி யுதிஷ்டிர மகாராஜ் சொல்லிட்டாரு, அண்ணன் சொல்லிட்டாருன்னு சொல்லி, ஸோ அர்ஜுனன் போய் அவங்கள வந்து காப்பாத்தி கந்தர்வர்களை அடிச்சு துரியோதனன் காப்பாத்துறாரு. துரியோதனன் காப்பாத்து துரியோதனன் ரொம்ப சந்தோஷமாயி, அர்ஜுனா ரொம்ப ரொம்ப நன்றி, நீ பின்னாடி வந்து எப்ப நீ வந்து ஏதாவது என்கிட்ட கேட்டீங்கன்னா, தானமா கேட்டீங்கன்னா கண்டிப்பா நான் உனக்கு கொடுத்துருவேன், என்ன வேணா நீ கேட்கலாம். என்ன அர்ஜுனன் சொன்னாரு, உங்ககிட்ட வேண்டாம் தானத்துக்காக வந்தான், எங்க அண்ணன் சொன்னாங்கிறதுக்காக உன்னை காப்பாத்தினேன், உங்ககிட்ட எனக்கு ஒண்ணுமே வேண்டாம், ஓடிப்போ. ஸோ எங்க அண்ணன் சொன்னாங்கிறதுக்காக, தர்மர் சொன்னாங்கிறதுக்காக உன்னை இங்க வந்து காப்பாத்தினேன், எனக்கெல்லாம் வந்து உங்ககிட்ட எனக்கு ஒண்ணுமே தேவையில்லை அப்படின்னு சொல்லி இது பண்ணிடுவார். ஏன்னா ஸோ அப்போ வந்து அவ்வளோ பெருசா எடுத்துக்க மாட்டார். அந்த நேரத்துலயும் கிருஷ்ணர் கிடையாது. இந்த சண்டை நடக்கும் பொழுது கூட அர்ஜுனன் வந்து துரியோதனை காப்பாற்றும் போது கூட கிருஷ்ணர் அந்த இடத்துல இல்லை. இப்ப வந்து துரியோதனனும் பீஷ்மரும் பேசிட்டு இருக்காங்க இந்த 5 அம்பை பத்தி, அப்பவும் கிருஷ்ணர் இல்லை. உடனே கிருஷ்ணர் வந்து அர்ஜுனனுக்கு ஞாபகப்படுத்துறாரு, அர்ஜுனா உனக்கு ஞாபகம் இருக்குதா, ரொம்ப நாளுக்கு முன்னாடி நீ வந்து துரியோதனனை காப்பாத்தின இல்ல. அர்ஜுனுக்கே மறந்து போச்சு அது. கிருஷ்ணர் வந்து எல்லாரோட இதயத்திலையும் பரமாத்மா இருக்கிறதுனால அவருக்கு வந்து இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் எல்லாமே தெரியும். பகவத்கீதையில கிருஷ்ணர் சொல்றார் 7வது அத்தியாயத்துல 26வது ஸ்லோகத்துல, வேதாகம் சமதீதானி வர்த்தமானானி அர்ஜுனா பவிஷ்யானி சபூதானி மாம்து வேத்தன கஷ்டன. அர்ஜுனா, எனக்கு நிகழ்காலம், இறந்த காலம், எதிர்காலம் மூணுமே எனக்கு தெரியும். எல்லா ஜீவராசிகளுடைய இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் இந்த மூணுமே எனக்கு தெரியும் கிருஷ்ணர் சொல்றார் பகவத்கீதையில. ஸோ அப்ப வந்துட்டு அதனால வந்து சொல்றாரு, எனக்கே மறந்து போச்சே கிருஷ்ணா, உங்களுக்கு எப்படி ஞாபகம் இருந்துச்சு, அந்த இடத்துல நீங்க இல்லையே, உங்களுக்கு எப்படி இதெல்லாம் தெரியும்? அர்ஜுனனுக்கு ஒரே டவுட், ஞாபகம் இருக்கு, ஞாபகப்படுத்தி பாரு. அப்போ துரியோதனன் சொன்னாரு, என்ன வர வேணா நீ கேளு, என்ன தானம் வேணா கேளு, என்ன வர வேணா கேளு, நான் கொடுப்பேன். பேரு கொலை பண்றதுக்காக ஸ்பெஷலா அம்பு தயாரிச்சு ஸ்பெஷல் மந்திரம் போட்டு 5 அம்பு தயாரிச்சு வச்சிருக்காரு. அது இப்ப துரியோதனன் வாங்க வாங்க சொல்லி உட்கார வாங்க வாங்க சொல்லி உட்கார வைக்கிறாரு. உடனே தலகாணி கட்டி உடனே வந்து என்ன அர்ஜுனா, என்ன விசேஷம், என்ன திடீர் விஷயம்? என்ன வந்து அர்ஜுனன் கேட்கிறாரு, துரியோதனா நீ வந்து எனக்கு வந்து ப்ராமிஸ் பண்ணிருக்க முன்னாடி, எப்ப வந்து வரம் கேட்டாலும் நீ கொடுக்க ப்ராமிஸ் பண்ணிருக்க. ஆமா, இப்ப எதுக்கு அதை பத்தி பேசிட்டு இருக்கீங்க? இந்த போர் முடிஞ்சதுக்கு அப்புறம் என்ன வந்து நம்ம பேசிக்கலாமே, பேசி இருக்கலாம், இப்ப எதுக்கு நம்ம வந்து கேக்குறீங்க? இல்ல இல்ல, இப்பதான் கரெக்டான டைம், நீ வந்து தலகாணி கடியில அதுல 5 அம்பு வச்சிருக்கியாமா, அந்த 5 அம்பு வந்து எனக்கு கொடுத்து. துரியோதனுக்கு வந்து ஆச்சரியம், நான் தலகாணிக்குள்ள மறைச்சு வச்சது எங்க இவருக்கு எப்படி தெரிஞ்சது? உடனே கிருஷ்ணரை பாக்குறாரு துரியோதனன். உடனே கிருஷ்ணர் அப்படியே சிரிக்கிறார், அப்படியே கிருஷ்ணர் அப்படியே சிரிக்கிறாரு. இவரோட வேலையா தான் இருக்கும் மனசுக்குள்ள நினைச்சுக்கிறாரு, இவரோட வேலை இது பெரிய ஒரு மாயாஜாலவாதி போல இருக்கு, இவரு தந்திரவாதி போல இருக்கு, இவரு ஏதோ தந்திரம் பண்ணி இவர் வந்து தெரிஞ்சு வச்சிருக்காரு, வெத்தலையில மை போட்டு கண்டுபிடிச்சிருக்காரு இவரு.
ஸோ அப்படின்னு சொல்லி, சரி என்ன பண்றது, வேற வழி இல்லை, நான் ப்ராமிஸ் பண்ணியிருக்கேன், ஃபுல்ஃபில் பண்ணி தான் ஆகணும், என்ன பண்றதுன்னு சொல்லி அஞ்சு அம்பு எடுத்து கொடுத்துறாரு அர்ஜுனன். அவ்வளோதான். அதுக்கப்புறம் பீஷ்மதேவர்கிட்ட போய் சொல்றாரு, இந்த மாதிரி அஞ்சு அம்பை வந்து அர்ஜுனன் வாங்கிட்டு போயிட்டாரு, கவலைப்படாத துரியோதனா, நான் வந்து சிவியரா ஃபைட் பண்றேன் அப்படின்னு சொல்லி பயங்கர அடுத்த நாள் வந்து பயங்கர சிவியரா ஃபைட் பண்றாரு. பயங்கர அர்ஜுனன் வந்து தன்னோட வில்லு அம்பு எல்லாம் கீழே போட்டு அப்படியே நிராயுதபாணி நிக்கிறாரு, ஒண்ணுமே பண்ண முடியல. அந்த அளவுக்கு பயங்கரமா பீஷ்மதேவர் கண்டினியூஸா அம்பு வந்துட்டே இருக்கு, கண்டினியூஸா ஒண்ணுமே பண்ண முடியல. ஆல்மோஸ்ட் அடுத்த அம்பு விட்டாருன்னா அர்ஜுனன் முடிஞ்சு, அந்த மாதிரி கண்டிஷன். அந்த நேரத்துல வந்து எப்படியாவது அர்ஜுனனை பாதுகாக்கணும் அப்படிங்கிறதுக்காக கிருஷ்ணர் வந்து தேர்ல இருந்து எட்டி குதிச்சு வீலெல்லாம் உடஞ்சிருச்சு, ரதத்தோட வீலெல்லாம் உடஞ்சிருச்சு. அந்த ரதத்தோட வீல் எடுத்துட்டு ஒரு கை, அந்த ஒரே ஒரு வீலை மட்டும் எடுத்துட்டு சுதர்சன சக்கரம் மாதிரி கையில சுதர்சன சக்கரம் மாதிரி வச்சுட்டு வேகமா பீஷ்மதேவர் நோக்கி வேகமா போறாரு. பீஷ்மதேவர் முடிச்சு கட்டிடலாம், இதோட முடிச்சு கட்டிடலாம் சொல்லி ஆயுதம் எடுக்க மாட்டேன்னு ப்ராமிஸ் பண்ணவரு தன்னுடைய வாக்குறுதியை உடைச்சிட்டார். தன்னுடைய வாக்குறுதியை உடைச்சிட்டார். வாக்குறுதியை உடைச்சு பீஷ்மதேவர் வந்து வதம் செய்யறதுக்காக போறார். அப்ப அர்ஜுனன் வந்து கிருஷ்ணரோட காலை பிடிக்கிறார். இது வந்து ஸ்ரீல பிரபுபாதர், அகில உலக கிருஷ்ண பக்தி இயக்கம் ஸ்தாபகாச்சாரியர் ஸ்ரீல பிரபுபாதருக்கு வந்து ரொம்ப பிடிச்ச ஒரு பிக்சர். இந்த பிக்சர், இந்த காட்சி வந்து ரொம்ப பிடிச்ச காட்சி. கிருஷ்ணர் வந்து அந்த வீல் எடுத்துட்டு போற காட்சி. பீஷ்மதேவர் வந்து கிருஷ்ணா இதுக்காக தான் நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், உங்க கையால சாகிறதுக்காக தான் நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி அவர் எல்லாத்தையும் விட்டுட்டு பீஷ்மதேவர் ரெடியா இப்படி நிற்கிறார். பீஷ்மதேவர் அவரு கிருஷ்ணனோட தீவிரமான பக்தர், கௌரவர்கள் சைடு இருந்தா கூட தீவிரமான பக்தர் கிருஷ்ணருடைய. ரொம்ப ஹாப்பியா நிற்கிறார். கிருஷ்ணா கொல்லுங்க, சீக்கிரம் கொல்லுங்க என்னைய அப்படின்னு சொல்லி அவர் நிற்கிறார். உடனே கிருஷ்ணர் வந்து வீல் எடுத்துட்டு போறாருன்னு அர்ஜுனன் காலை பிடிக்கிறார். கிருஷ்ணா நீங்க ப்ராமிஸ் பண்ணிருக்கீங்க ஆயுதம் எடுக்க மாட்டேன்னு. ஸோ இந்த அருமையான பிக்சர் வந்து பிரபுபாதருக்கு ரொம்ப பிடிச்ச பிக்சர். இந்த பிக்சர் நீங்க பாத்தீங்கன்னா எல்லா இஸ்கான் கோயிலையும் இந்த பிக்சர் நம்ம பார்க்கலாம். எங்கேயாவது செவுத்துல அது போட்டிருப்பாங்க. ஸோ நம்ம இஸ்கான் கோயம்புத்தூர் கோயிலையும் இந்த பிக்சர் இருக்குது. இந்த ஹரிநாம் மண்டபம் 108 இந்த பிக்சர் இருக்கு. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அதோட பார்த்தீங்கன்னா 6 மணி பெல் அடிச்சிருவாங்க. 6 மணி பெல் அடிச்சுன்னா மேட்ச் முடிஞ்சுது, சூரிய அஸ்தமனம் முடிஞ்சுது, அவ்வளவுதான். உடனே அந்த வீலை வந்து தூக்கி வீசிடுறாரு. அது வந்து அந்த வீல் எங்க விழுகுதுன்னா மாயாப்பூர் பக்கத்துல ஏகச்சக்கர தாம், ஏகச்சக்கர தாம் சொல்லி அங்க வந்து பலராமர் பிறந்த இடம். மாயாப்பூர் பக்கத்துல பலராமர் பிறந்த இடம், அங்க வந்து உழுகுது அந்த சக்கரம். ஏகச்சக்கர தாம்னே அந்த ஊருக்கே பேரு. அந்த வீல் அங்க வந்து உழுகுது. குருட்சேத்திரத்திலிருந்து ஏகச்சக்கர தாம்ல வந்து உழுகுது அங்க வீசின சக்கரம்.
ஸோ அதனாலதான் கிருஷ்ணர் என்ன சொல்றாருன்னா, சம்டைம்ஸ் வந்து மக்கள் வந்து நான் வந்து ஒரு வாக்குறுதி கொடுப்பேன், அந்த வாக்குறுதியை நான் மீறிடுவேன். ஏன்னா அந்த நேரம் வந்து பாத்தீங்கன்னா பீஷ்மதேவரும் பக்தர், அர்ஜுனனும் பக்தர். அர்ஜுனனை பாதுகாக்கணும், பீஷ்மதேவர் வாயிலிருந்து வந்த வார்த்தையை வந்து நான் பாதுகாக்கணும். என் பக்தர், என்னோட தூய பக்தர் பீஷ்மதேவர், அவரோட வாயிலிருந்து வந்திருக்கு வார்த்தை. நான் கிருஷ்ணரை ஆயுதம் எடுக்க வைப்பேன்னு சொல்லி அவரு ப்ராமிஸ் பண்ணியிருக்காரு. கிருஷ்ணர் வந்து எப்பவுமே பக்தர் வாயிலிருந்து வந்த வார்த்தையை வந்து நிறைவேற்றுறதுக்கு எப்படியாவது நிறைவேற்றிடுவார், எப்படியாவது நிறைவேற்றிடுவார். அது வந்து நிறைய நிறைய பாகவதத்துல வந்து நிறைய ஸ்டோரிகள் வந்து பார்க்கலாம். பக்தர் வாயிலிருந்து ஏதாவது ஒரு வார்த்தை வந்துச்சுன்னா 100% எப்படியாவது நிறைவேற்றிடுவார். இந்த பீஷ்மதேவர் வாயிலிருந்து வார்த்தை வந்துருச்சு, கிருஷ்ணனை ஆயுதம் எடுக்க வைப்பேன். அவரும் பக்தர், இவரும் பக்தர், அர்ஜுனனும் பக்தர், பீஷ்மதேவரும் பக்தர். ஸோ பீஷ்மதேவர் சொன்ன வார்த்தையும் காப்பாற்றணும், அர்ஜுனோட உயிரையும் காப்பாற்றணும். ஸோ இவங்க ரெண்டு பேருமே என்னோட பக்தர்கள். ஸோ இவங்க ரெண்டு பேர்த்தோட வந்து இந்த ரெண்டு பேர்த்தோடைய பொசிஷன் வந்து ரொம்ப ஹையா வச்சுக்கிட்டு, என்னோட வாக்குறுதி போனா பரவாயில்ல, மக்கள் வந்து என்னை அவதூறு பேசினா பரவாயில்ல, கிருஷ்ணர் வந்து வாக்குறுதியை மீறிடுவாரு அப்படின்னு அவதூறு பேசினா பரவாயில்ல, ஆனா என் பக்தர்கள் தான் எனக்கு முக்கியம். என்னோட பக்தர்கள் முக்கியம். என் பக்தர்கள் வந்து அழிவதில்லை. அதனால அர்ஜுனா சம்டைம்ஸ் வந்து நான் வந்து வாக்குறுதி கொடுத்து சம்டைம்ஸ் மீறிடுவேன் அவங்க நினைச்சிட்டு இருக்காங்க மக்கள். அதனால நீ போய் சொல்லு, என்னுடைய பக்தரா இருக்கிறதுனால உன்னோட வாயிலிருந்து வந்த வார்த்தையை நான் எப்படியாவது காப்பாத்துவேன்னு அவங்களுக்கு நல்லா தெரியும், மத்தவங்களுக்கு எல்லாம் தெரியும். அர்ஜுனா நீ வந்து என்னுடைய தீவிரமான நெருக்கமான பக்தரை உயிரை கொடுத்தாலும் நான் காப்பாத்துவேன் அப்படின்னு எல்லாத்துக்கும் தெரியும். என் சொந்த வார்த்தை நான் மீறினா கூட என் பக்தர் வாயிலிருந்து வந்த வார்த்தையை நான் நிறைவேற்றுவேன் அவங்களுக்கு தெரியும். அதனால நீ போய் சொல்லு, என்னோட பக்தன் என்றுமே அழிவதில்லை, கிருஷ்ணனுடைய பக்தன் என்றும் அழிவதில்லை என்று தைரியமாக சத்தம் போட்டு சொல்லு. சத்வ சாந்தி நிகச்சதி கௌந்தேய பிரதிஜானி நமே பக்த பிரணஷ்யதி, நமே பக்த பிரணஷ்யதி. இதுதான் திரௌபதி தேவியும் இதே மந்திரம் சொல்றாங்க. நம்ம வந்து விக்கிரகம் ஆராதனை பண்ணும் பொழுது நம்ம கோவில்ல விக்கிரகம் பெருமாளுக்கு வந்து பூஜையெல்லாம் பண்ணிட்டு அந்த கர்ப்பகிரகத்திலிருந்து வெளியில வரும் பொழுது அபராத சோதன மந்திரம், அபராத சோதன மந்திரம், அதாவது தெரிஞ்சோ தெரியாமலோ பகவானே பெருமாளே உங்களுக்கு ஏதாவது செய்த சேவைகள் ஏதாவது பிழை இருந்ததுன்னா அதை மன்னிச்சுக்கங்க அப்படின்னு சொல்லி நிறைய மந்திரம் சொல்லுவோம். அங்ககீனம் கிரியாகீனம் விதிகீனம் சயத்தவே அஸ்து தர்சனம் அச்சித்திரம் கிருஷ்ணகார்ஷம் பிரசாததக அபராத சகஸ்ராணி கிரியந்தே அகர்நிஷம் மயா தாசோகம் விதிமா மத்வா க்ஷமஸ்வ மதுசூதனா.
அதுக்கப்புறம் திரௌபதி சொல்லக்கூடிய மந்திரம் பிரதிக்னத்தவ கோவிந்தா நம பக்த பிரணதி இது சம்ஸ்மிருத்ய சம்ஸ்மிருத்ய பிராணான் சந்தாரயாமியகம். திரௌபதி தேவி சொல்றாங்க, இந்த மந்திரம் நம்ம சொல்றோம். அதாவது பகவானே, நான் நிறைய பிழைகள் நிறைய தவறுகள் தெரியாம நான் செய்திருக்கலாம், அதுக்காக நீங்க தண்டனை கொடுக்க மாட்டீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். ஏன்னா என்னோட பக்தன் அழிவதில்லை அப்படின்னு சொல்லி நீங்க சொல்லியிருக்கீங்க, பகவத்கீதையில சொல்லியிருக்கீங்க. நான் வந்து உங்களுடைய பக்தன், அதனால தெரியாம செய்த பிழைகளை வந்து அதுக்காக தண்டனை கொடுக்காம நீங்க என்னோட பக்தியை நீங்க காப்பாத்துவீங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. ஸோ அப்படி அந்த மந்திரத்திலே அப்படி வருது. அபராத சகஸ்ராணி சகஸ்ரா ஆயிரக்கணக்கான அபராதம் நான் பண்ணிருக்கலாம், பட் இருந்தாலும் வந்து நீங்க மன்னித்து அருள வேண்டும், தெரியாம பண்ண பிள்ளைகளை நீங்க மன்னித்து அருள வேண்டும் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு நாலஞ்சு மந்திரம் சொல்லி பகவான் நமஸ்காரம் பண்ணிட்டு அந்த கர்ப்ப ஒவ்வொரு தடவை கர்ப்பகிரகத்திலிருந்து வெளியில வரும்பொழுது இந்த மந்திரம் சொல்லிட்டு தான் வெளியில வருவாங்க. பூஜாரி வெளியில வந்து நமஸ்காரம் பண்ணிட்டு வருவாங்க. ஸோ இந்த மாதிரி ஸோ பக்தனுக்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாரு. ஈவன் நம்ம தாமோதர லீலையிலையும் நம்ம பார்க்கலாம். தாமோதர லீலையில நலகுபேரன் மணிக்கிரீவன், குபேரனோட ரெண்டு பசங்க, குபேரனோட ரெண்டு பசங்க நலகுபேரன் மணிக்கிரீவன் வந்து அவங்க ரொம்ப செழிப்பு. ஏன்னா குபேரனோட பசங்க எப்படி இருப்பான்னு பாத்துங்க, பயங்கரம் செல்வ செருக்கு. அதுல வந்து சம்டைம்ஸ் வந்து அகம்பாவம். அப்ப நாரத முனிவர் வந்து வராரு, இவங்க வந்து குளத்துல குளிச்சுட்டு இருக்காங்க. ஸோ பக்கத்துல பெண்கள்லாம் குளிச்சுட்டு இருக்காங்க. ஸோ ஆடைகள்லாம் அரைகுறையா இருக்கு. அப்ப நாரத முனிவர் வரும்போது கூட என்ன பண்ணிருக்கணும், ஆடையை வந்து கவர் பண்ணி நமஸ்காரம் பண்ணிருக்கணும். நாரத முனிவருக்கு மிகப்பெரிய முனிவர் வர்றாரு, பக்தர் வர்றாரு. அதை பண்ணவே இல்லை அவங்க. ஏன்னா கொஞ்சம் மதுபானத்துலயும் இருக்காங்க தேவர்கள், கொஞ்சம் சோமரசம் குடிச்சிட்டு மதுபானத்துலயும் இருக்காங்க, நல்லா மயக்கத்துல இருக்காங்க. ஆடை இல்லாம அரைகுறையா இருந்து அங்க அந்த குளத்துல குளிச்சுட்டு ஜாலியா நாரத முனிவர் வர்றது கூட கண்டுக்காம, பார்த்து கூட கண்டுக்காம அவங்க பாட்டுக்கு இருக்காங்க. இன்னும் நாரத முனிவர் கோவம் வந்து சாபம் போடுறாரு. இந்த மாதிரி நலக்குபேரன் மணிக்கிரீவன், குபேரனோட ரெண்டு பசங்க இவங்க ரெண்டு பேரும். நாரத முனிவர் என்ன போடுறாரு, நீங்க ரெண்டு பேரும் இந்த மாதிரி ஆடை இல்லாம இருக்கிறதுனால நீங்க வந்து மரமா போறதா பெஸ்ட் உங்களுக்கு, நீங்க மரமா இருங்க பேசாம, ஆடை இல்லாம இருக்கணும்னு தான் ஆசை, பேசாம மரமா இருங்க, மரத்துக்கு ஆடை தேவையில்லை. அப்பதான் திடீர்னு அவங்களுக்கு வந்து ஞாபகம் வருது, ஐயோ தயவு செய்து மன்னிச்சிருங்க முனிவரே, தயவு செய்து அந்த மாதிரிலாம் சாபம் கொடுத்துடாதீங்க, மன்னிச்சிருங்க மன்னிச்சிருங்கன்னு சொல்லி காலை விழுந்து கெஞ்சுவாங்க, காலை பிடிச்சி கெஞ்சுவாங்க, தயவு செய்து உங்க சாபத்தை திருப்பி வாங்கிக்கோங்க. அவ்வளவுதான், சாபம் கொடுத்து ஒன்ஸ் கொடுத்தா முடிஞ்சது, அவ்வளவுதான், சாபம் திருப்பி எல்லாம் வாங்க முடியாது. ஓகே, இந்த மாதிரி நீங்க மன்னிப்பு கேட்டதுனால கிருஷ்ணர் வந்து வரும்பொழுது குழந்தையா இருக்கும் பொழுது கிருஷ்ணர் வந்து உங்களுக்கு காட்சி கொடுப்பாரு. கிருஷ்ணர் வந்து உங்களுக்கு காட்சி கொடுப்பாரு. அவருடைய திவ்ய தரிசனம் காட்சி பார்த்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு ரெண்டு பேரும் சாப விமோச்சனம் கிடைக்கும். சாபத்தை வந்து மாற்ற முடியாது. ஆனா பகவான் சாட்சாத் பகவான் கிருஷ்ணன் நேரடியாக உங்களுக்கு தரிசனம் கொடுப்பார், உங்களுக்கு காட்சி கொடுப்பார். அப்ப வந்து உங்களுக்கு சாப விமோச்சனம் கிடைக்கும் சொல்லி நாரதமுனி மறைஞ்சிருவார். அதே கிருஷ்ணர் வந்து அதே மாதிரிதான் உங்களுக்கு அந்த லீலை தெரியும். வெண்ணெய் திருடி வெண்ணெயெல்லாம் திருடுவாரு. ஸோ இந்த மாதிரி வந்து யசோதா மாதா வந்து அதனால கோபப்பட்டு உரலை கட்டி போட்டுருவாங்க. உரலை கட்டி போட்டதுக்கு அப்புறம் அவங்க பாட்டு போயிடுவாங்க. பகவான் எப்படின்னா, அதாவது நம்மெல்லாம் வந்து கட்டப்பட்டிருந்தோம்னா இன்னொருத்தரை நம்ம வந்து விடுவிக்க முடியாது. பகவான் அப்படி இல்லை. பகவான் வந்து கட்டி போட்டிருக்கும் போது கூட மற்றவங்களுக்கு வந்து வீடு பேர் கொடுப்பது வந்து அந்த டியூட்டி வந்து விட மாட்டார். மற்றவங்களுக்கு விடுதலை, மற்றவங்களுக்கு வீடு பேரு, பௌதீக பந்தத்திலிருந்து விடுதலை, பௌதீக பந்த சாப விமோசனத்திலிருந்து விடுதலை, பௌதீக பந்தத்திலிருந்து விடுதலை. அது வந்து அவர் பகவானுடைய கடமை. மற்றவங்களுக்கெல்லாம் பௌதீக பந்தத்திலிருந்து விடுதலை அளிக்கக்கூடியது அதை வந்து கண்டினியூஸ் செஞ்சுட்டே இருப்பார். என்னை கட்டியிருந்தாலும் சரி கட்டாட்டியும் சரி என்னுடைய கடமையை நான் செஞ்சுக்கிட்டே இருப்பேன். ஆனா நமக்கு அந்த மாதிரி முடியாது. நம்ம கயிறு போட்டு கட்டியிருந்தாங்கன்னா மற்றவங்களை விடுவிக்க முடியாது. நானே கயிறு போட்டு கட்டப்பட்டிருக்கேன், நான் எப்படி மற்றவங்களோட கயிறை வந்து பிணைப்பை வந்து விடுக்கிறது? உடனே அந்த உரலை எடுத்துட்டு போய், சின்ன வயசு குழந்தை, தவள் உரல் வந்து இவ்வளோ வெயிட்டு, அதை வந்து தவழ்ந்து போய் அந்த உரல் எடுத்துட்டு போய் இவங்க ரெண்டு பேரும் மரமா இருக்காங்க. அந்த வீட்டு நந்த மகாராஜோட வீட்டு முற்றத்துல இவங்க ரெண்டு பேரும் மரமா இருக்காங்க. உடனே அந்த மரத்துக்கு நடுவுல போய் அந்த மரம் உரல் மாட்டிக்குது. உரல் மாட்டிக்குது எப்படின்னு தள்ளுறாரு கிருஷ்ணர். கிருஷ்ணர் எப்படி தள்ளுறாரு, ரெண்டு மரமும் அப்படி உடஞ்சு அப்படியே உளுந்து சவுண்டு, பயங்கரமா சவுண்டு, பயங்கர சவுண்டு. எல்லாரும் ஓடி வராங்க. கிருஷ்ணனோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம், கிருஷ்ணனோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஓடி வந்து பாக்குறாங்க. அவங்க யசோதா மாதா தேவிக்கு பார்க்கல, ஆனா கிருஷ்ணனோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பாக்குறாங்க. பார்த்துட்டு ரெண்டு பேர் வெளியில வராங்க. அவங்க வந்து பகவானுக்கு வந்து பிரார்த்தனை பண்றாங்க. நலக்குபேரன் மணிக்கு ரெண்டு பேர் வந்து பிரார்த்தனை பண்றாங்க. பிரார்த்தனை பண்ணி, தயவுசெய்து எங்களுடைய குற்றத்தை மன்னிச்சிருங்க, இனிமே இந்த மாதிரி தப்பு செய்ய மாட்டோம், உங்க பக்தருக்கு இந்த மாதிரி அவமரியாதை பண்ண மாட்டோம், எங்களை மன்னிச்சிருங்க சொல்லி பகவான்கிட்ட வேண்டுறாங்க. அப்ப கிருஷ்ணா சொல்றாரு, ஆக்சுவலா வந்து எனக்கு வந்து நீங்க வந்து ஃபுல்லா புலன்பத்துல ஆழ்ந்து இருக்கிறதுனால எனக்கு வந்து நான் வந்து என்னோட தர்சனம் கொடு, உங்களுக்கு அருள் பாலிக்கணும்னு எனக்கு ஒன்றும் பெரிய ஒரு இன்ட்ரெஸ்ட் ஒன்றும் இல்லை. என்னோட தூய பக்தர் நாரத முனிவர் வாயிலிருந்து அந்த வார்த்தை வந்துச்சு, நான் வந்து தர்சனம் கொடுக்கணுங்கிற வார்த்தை வந்துச்சு. அந்த வார்த்தையை நான் நிறைவேற்றுறதுக்காக தான் இப்ப வந்திருக்கேன். அந்த வார்த்தை நிறைவேற்றுறதுக்காக தான் உங்க முன்னாடி நான் வந்து தர்சனம் கொடுத்து உங்களுக்கு சாப விமோச்சனம். ஸோ அதுக்கப்புறம் வந்து அவங்க வந்து அந்த மாதிரி அவங்க தவறு செய்யவே இல்லை அவங்க. ஸோ மிகப்பெரிய பகவானுடைய பக்தராகி ஸோ எப்பொழுதுமே ஸோ பகவானுடைய திவ்யமான லீலைகளை டிஸ்கஸ் பண்ணி.